கீரைனாலே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அதில் இந்த ponnangkanni கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த ponnangkanni கீரை மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழுத்து போயிருந்தது. சின்ன சின்ன குச்சியாக வந்து ஒரு வீட்டிலேருந்து உடச்சிட்டு வந்து வச்சேன். அது இந்த மழைக்கு நல்லா தழுத்து போயிருந்தது. இந்த நாட்டு ponnangkanni கீரை எப்போவுமே தரையோட தரையாக தான் வந்து படர்ந்து கிடக்கும். ஸோ நல்லா ரெண்டு மூணு டைம் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து கீரையை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிற மாதிரி எண்ணெய், கடுகு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறமா வந்து கருவேப்பிலை இது போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்துருந்திங்கன்னா ஒரு ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதக்கிட்டு அது கூட நம்ம நல்லா கழுவி வச்சுருக்க கீரையை வந்து சேர்த்துக்கணும். கீரையை வந்து முதல்லே வந்து உப்பு வந்து போடக்கூடாது. கீரையை எப்போவுமே வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாயிரும். அதனால் பாதி வதங்கினதுக்கப்புறமா அந்த அளவு பார்த்துட்டு கரெக்டாக வந்து உப்பு போடணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு மூடி வச்சதுக்கப்புறமா நம்மளுடைய சீரகம், தேங்காய் கூட்டுக்கு எல்லாத்துக்கும் போடுவோம் இல்லையா, அந்த மசால் போட்டு இறக்கிற வேண்டியதான். கீரை ரெடி.